கதைகளின் மூலம் ஒரு நல்ல மாற்றத்தை தருவதே எங்கள் நோக்கம். அடுத்த சில நிமிடங்கள் உங்கள் சிந்தனையை மாற்றும். இந்த மாற்றத்தை தரும் பயணத்தில் நம்மோடு இணைய நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவனும் அவன் அலாரம் கடிகாரமும். தினேஷ் என்ற இளைஞன் தினமும் நாளை நிச்சயம் சீக்கிரம் எழுந்து ஜாக்கிங் போவேன் என்று தீர்மானிப்பான். அந்த தீர்மானம் போல் அலாரம் 5 மணிக்கு வைப்பான். அலாரம் ஒலிக்கும் போது டிங் டிங் டிங். அவன் தூக்கத்திலிருந்து கையை நீட்டி இன்னும் 2 நிமிஷம்தான் என்று சொல்றான். அந்த 2 நிமிஷம் சூரியன் முழுக்க எழுந்து பஸ் போயும் அலுவலகம் போயும் முடிந்துவிடும். ஒரு நாள் அலாரம் கடிகாரம் கோபமடைந்து அவனுடன் பேச ஆரம்பிச்சது. டே தினேஷ், தினமும் என்னை ஒலிக்க வைக்கிறேனே, ஏன் எழுந்துக்க மாட்டே? தினேஷ் பயந்து போய், எனக்கு தூக்கம் அதிகம், என்ன பண்றது என்றான். அலாரம் சிரித்தது. தூக்கம் அதிகம் இருந்தா கனவுகளும் அதிகமா வரும். ஆனால் அதை நனவாக்குற ஆள் மட்டும் எழுந்து செயல்படுவான். அது கேட்ட தினேஷ் விழித்தான். அந்த நாளிலிருந்து அலாரம் ஒலிக்க முன்னே எழுந்து விடுகிறான். பாடம்: தூக்கம் கனவுகளைத் தரும், எழுச்சி அதை நனவாக்கும். சிறிய அலாரம் கூட நம்ம வாழ்க்கைக்கு பெரிய சிந்தனையை கொடுக்கலாம்.